Hi viewers, welcome to Tamil three sixty T V. தலைமுடி ரெண்டு மடங்காக வளர என்ன செய்யணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் கண்ணாடி முன்னாடி நின்று அவங்கவுங்க தலைமுடியை கவனமாக பார்க்குறவங்க நம்மள நிறைய பேர் இருக்கோம். பார்த்து அதிகமாக கவலைப்படுறது முடி கொட்டுறதை பற்றி தான். ஆண்கள் பெண்கள் அப்படின்னு எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாருக்குமே முடி கொட்டுது. அதனால தலைமுடியை பற்றின பயம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இன்னைக்கு ஈஸியாக கிடைக்கிற ஒரு சில பொருளை வச்சு முடி உதிர்றதை ஸ்டாப் பண்ணி ரெண்டு மடங்காக எப்படி தலைமுடியை வளர வைக்கணும் தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு தோல் எடுத்துக்கணும், கத்தாழை ஜெல் எடுத்து வச்சுருக்கேன், vitamin e capsule எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ பேக் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு உருளைக்கிழங்கோட தோல் சீவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி மூணு உருளைக்கிழங்கோட தோல் சீவி வச்சுருக்கேன், அதனால ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் தோல் அதிகமாக எடுத்தீங்கன்னா தண்ணி அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து பாதியாகிற வரைக்கும் உருளைக்கிழங்கு தோலை போட்டு சுண்ட விடணும். இப்போ தண்ணி சூடாயிருச்சு. எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு தோலை போடுறேன். இந்த உருளைக்கிழங்கு தோலில் ஸ்டார்ச் அதிக அளவில் இருக்குது. நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற சமையல் பொருளில் இந்த உருளைக்கிழங்கு ஒன்று. இதில் ஏராளமான ஊட்டச்சத்து இருக்குது. என்னென்னு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். உருளைக்கிழங்குல நிறைய கலோரிகள் இருக்குது. அதோட sodium, vitamin C, potassium, magnesium, நார்ச்சத்து, starch, antioxidant, vitamin B six இந்த மாதிரி சருமத்துக்கும் தலைமுடிக்கும் தேவையான ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இதெல்லாமே தலைமுடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இளநரையை தடுத்து தலைமுடியை கருகருன்னு வளர வைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அடுப்பை சிம்லேயே வச்சிடுங்க. தண்ணி நல்லா பாதியாகிற வரைக்கும் சுண்ட விடணும். இப்போ தண்ணி நல்லா சுண்டிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆறிடுச்சு. இப்போ இதை வடிச்சுக்கணும். அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய் எண்ணெய் தலைமுடியை வறண்டு போகாமல் பார்த்துக்கும். அடிக்கடி ஆயில் மசாஜ் பண்ணோன்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அதனால ஸ்கேல்ப் ஸ்ட்ராங் ஆகி தலைமுடி அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வளர ஹெல்ப் பண்ணும். அடுத்து இது கூட கத்தாழை ஜெல் அஞ்சு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன்.
கத்தாழை ஜெல்லில் இருக்க புரோட்டியோலைக் என்சைம் தலைமுடியில் இருக்க இறந்த செல்களை நீக்கி மயிர்கால்களுக்கு தேவையான போஷாக்கை கொடுத்து முடி வளர்ச்சியை தூண்டும். இதில் இருக்க அலர்ஜி எதிர்ப்பு பொருள் தலைமுடிக்கு அரிப்பு, அலர்ஜி, பொடுகு இதெல்லாமே வராமல் பார்த்துக்கும். அதோட இதில் இருக்க புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், தாதுக்கள் இதெல்லாமே மயிர்கால்களோட வேரை ஸ்ட்ராங் பண்ணும். தலைமுடிக்கு ஈரப்பதத்தையும் நீர்ச்சத்தையும் சரியான அளவில் பராமரிக்கும். அடுத்து vitamin e capsule ரெண்டு ஆட் பண்ணிக்கணும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்குது. இதுதான் முடி வளர்ச்சியை தூண்ட செய்யுது. ஸ்கேல்பை ஆரோக்கியமாக வச்சுக்கும். தலைமுடியை பராமரிக்கிறதுல விட்டமின் இக்கு பெரும் பங்கு இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸை குறைக்கும். vitamin e capsule add பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, இப்போ பேக் ரெடி. இப்போ இந்த பேக்கை என்னோடய தலைமுடிக்கு நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை கையில் இல்லை காட்டனில் எதில் வேணாலும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி காட்டனில் தான் டிப் பண்ணி அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி காட்டனில் டிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முடியோட வேரில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் முடியோட மயிர்கால்களுக்கு நல்லா படும். இந்த மாதிரி முடியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இப்போ நான் என்னோடய தலைமுடியை ஒரு மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் முடி எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இன்றைக்கி நான் ஷாம்பு எதுவும் போடலை, கஞ்சியும் கடலை மாவும் போட்டு தான் வாஷ் பண்ணேன். பாருங்கள், வாஷ் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே நல்லா பஃப்னு முடி நல்லா காஞ்சிருச்சு. தலைமுடி பிரச்சனை இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக இந்த பேக்கை போட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் ஷாம்பு அவாய்ட் பண்ணிவிடுங்க, தலைமுடி இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு பதிலாக ஹோம்மேட் ஷாம்பு இல்லைன்னா வடிகஞ்சியை தலைமுடிக்கு யூஸ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த பேக்கை உங்களோட தலைமுடிக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.